ஹலோ நண்பர்களே, ஆக்சுவலி இந்த வீடியோ என்னென்னா, நம்ம ஒரு இதுக்கு போயிருந்தோம், ஃபேமிலியோடு போயிருந்தோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியில் இருக்கிற பேர்ட்ஸ் பார்க் தான். இங்கே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பறவைகளை பற்றி இருக்கும், சின்ன சின்ன அனிமல்ஸை பற்றி இருக்கும், ஃபிஷ் அக்வேரியம் பற்றி இருக்கும், அது அதோடைய ஃபிஷ் அக்வேரியம் இருக்கும், புறா புறா வகைகள், கோழி வகைகள், இந்த மாதிரி ஏகப்பட்டது வர ஒரு ஏகப்பட்டது இருந்துச்சு. இதெல்லாம் போக மருதம், முல்லை, நெய்தல், பாலை, இந்த மாதிரி ஐந்து வகையான நிலத்துக்கு சம்மந்தப்பட்ட, கடல் சம்மந்தப்பட்டதெல்லாம் பற்றி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி இதை பற்றி நான் ஃபுல் வீடியோவாக உங்களுக்கு வந்து முன்னாடியே போட்டிருந்தேன். அதுக்கு பெருசாக வியூஸ் இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப லென்த்தாக அந்த வீடியோ போட்டேன் பொருக்கு, அதனால் அதுக்கு வியூஸ் பெருசாக போகலை. அது ஒரு இருபது நிமிஷம் வீடியோவாக போட்டேன். இப்போ ஷார்ட்டாக சுருக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோவாக போட்டிருக்கேன். இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. முயல் இருக்கும், ஆஸ்ட்ரிச்சு, ஃபிஷ்ஷு, தவ க கலர் கலரான தவளை தவளைங்க இருக்கும், பாம்பு இருக்கும், நம்ம இது ஈமு கோழி இருக்கும், ஓனா, அதாவது இது அக்குவானாங்குவாங்க இது பேர். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பறவைகள் நிறையா இருக்கும், கிளி, பேர்ட்ஸு, லவ் பேர்ட்ஸு, இந்த மாதிரி நிறையா இருக்கும். இதெல்லாம் விட நம்ம அந்த பறவைங்களுக்கு வந்து நம்ம ஃபுட்டுலாம் கொடுக்கலாம். நம்மளுக்கு கையில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. இப்போ ஆஸ்ட்ரிச் இருக்குல்ல, ஆஸ்ட்ரிச், அப்புறம் இந்த ஈமு கோழி, நெருப்பு கோழி, இதெல்லாம் இருக்கும். அதுக்கு நம்மளுக்கு கையில் இலை மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, நம்ம அதை கொடுக்கலாம். இது வந்து தவளை, குட்டி குட்டி தவளையாக இருக்கும், அது கலர் கலராக இருக்கும். அப்புறம் அந்த எலி வகையெல்லாம் வீட்டில் வளர்ப்பாங்களா பெட்ஸில், எலி மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா அது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆமை, குட்டி ஆமை, அந்த குட்டி ஆமை குஞ்சு, அது அழகாக இருந்துச்சு. தான் என் ஃபஸ்ட் டைம் இந்த லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன் அந்த குட்டியோட ஆமை, குட்டி ஆமை குஞ்சுலாம். இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. பெரிய ஆமை பார்த்துருக்கேன், சின்னது வந்து இப்போ அந்த டைமில் தான் பார்த்தேன். ஆக்சுவலி இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி வந்து இந்த சோமரசப்பேட்டை போகிற லைனில், அந்த லைனில் இருக்கும். இது வந்து கவர்மெண்ட்டோடது தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இங்கே வேலை வாய்ப்புன்னு இருக்குது. யாராவது வேலை திருச்சியில் இருக்கிறவங்களுக்கு வேலை வேணும்னா இங்கே போய் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக வேலை இருக்குது, வேலை இருக்குன்னு அங்கே சொல்லியிருந்தாங்க, போய் பாருங்கள். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அதாவது சொன்னேன் நெய்தல், முல்லை, பாலை, மருதன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது இதுதான். இதுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு தனியாக ஒரு கூண்டு மாதிரியே இருக்கும். அந்த கூண்டுக்குள்ளே நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே அந்த கூண்டுக்குள்ளே ஃபுல்லாக அந்த பறவைகளாக சுற்றிட்டு இருக்கும். லவ் பேர்ட்ஸு, கிளி, பஞ்சவர்ண கிளி, இந்த மாதிரி நிறையா பேர்ட்ஸ் இதுக்குள்ளே இருக்கும். இது வந்து பா இது வந்து தண்ணியெலாம் அப்படி ஸ்ப்ளிட் பண்ணிகிட்டே இருக்கும். ஏன்னா வெயிலுக்கு பறவைகள்லாம் தாங்க உயிர் விட்டுருமோ அப்படிங்கிறதுக்காக தண்ணி ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். உள்ளே எப்போதுமே கூலிங்காகவே தான் இருக்கும். நல்லா தண்ணி ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். இதுவும் பார்க்க அழகாக இருந்துச்சு. அந்த செட்டப்லாம் சூப்பராக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த நெய்தல், முல்லை, மருதம், பாலை, இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்தந்த இதுக்கு அந்தந்த இடத்துல எப்படிலாம் இருக்குமோ அதெல்லாம் சூப்பராக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு. இது வந்து போய் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு நாலு மணி நேரம் இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். குழந்தைங்களை கூட்டிகிட்டு போங்க. இது எப்பப்போ போகிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னா, சண்டே, சாட்டர்டே எனி டைம் கூட்டமாக இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா அந்த டைமில் ஃப்ரீயாக உங்களால் பார்க்க முடியாது. எதையுமே ஃபுல் டே ஃபுல் டே ஃப்ரீயாக உட்காந்து உட்காந்து பார்க்க முடியாது.
கொஞ்சம் சனி ஞாயிறு போகாதீங்க. வெள்ளிக்கிழமை இந்த ஸ்கூலுக்கு வந்து அலாட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஸ்கூல் பிள்ளைங்க நிறையா வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்கூலுக்கும் இது கொஞ்சம் ஆஃபர் பண்ணி தரதால ஸ்கூல் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து அந்த வெள்ளி சனி ஞாயிறு மட்டும் போகாதீங்க. மத் ஏன்னா அந்த டைமில் போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். இது இல்லாமல் அந்த கேண்டீன் இருக்கும் உள்ளே, குழந்தைங்க விளையாடுற மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் பைடு சார்ஜஸ் தான். இந்த உள்ளே விளையாடுறது எல்லாமே பைடு தான். எல்லாமே ரேட்டு ஜாஸ்தி தான். ஒவ்வொரு ஒவ்வொரு கேமுக்கும் நூறுரூவா நூற்றி இருபது ரூபா அந்த ரேஞ்சு ஸ்டார்ட் ஆகும். அதுலேயுமே அங்கே ஃபுட்டும் ரேட் அதிகம் தான். இதில் வந்து இந்த குழந்தைங்க விளையாடுறதெல்லாம் இருக்குது. இது இல்லாமல் பெரியவங்க விளையாடுற விளையாட்டும் இருக்குது. ஃபிஷ் பா இருக்குது, மோ மசாஜ் பண்ணுறது இருக்குது, சைக்கிளிங் ரேட்டிங் ஓட்டுறது எல்லாமே இருக்குது. நீங்கள் ஆக்சுவலி போய் பாருங்கள், நல்லா இருக்குது. ஆக்சுவலி இது பெரிய வீடியோவாக போட்டிருக்கேன், எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். அது உள்ளே போய் பாருங்கள், நான் கொடுத்துருக்கேன். இது வந்து நம்ம வீடியோஸ் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.